பல பேர் பூஜை போடுற அளவுக்கு வருவான், பூஜைக்கு பிறகு காணாம போயிடுவான். கோர்ட்டுக்கு செலவு பண்ற பணத்தை படத்துக்கு செலவு பண்ண மாட்டான். சிலர் முடிச்சிருவாங்க, ரிலீஸ் பண்ண முடியாது. அதர்வாவது மட்டும் ஒன்பது படம் முடிஞ்சிருக்கு சார், ரெண்டு வருஷமா முடிஞ்சிருக்கு. பட் அந்த தம்பிக்கு ஒன்னே காலுக்கு ஒன்றரை கோடி சம்பளம். என்ன படம் எடுத்துக்கிறான் இவன்லாம் படம் எடுக்க வந்துட்டானுங்க. ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா. எப்படியோ கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்ணா நம்ம சினிமாக்காரனே அன்பு செழியன் சொன்னது போல என்ன படமா இது, எடுத்து பாவம் கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு அந்த படத்தை ஹீரோ வந்திருந்தார், அழகாக இருப்பார். அவர் இப்போ கைதாகி ஜெயிலில் இருக்கார். கொக்கைன்னு ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டார். உதாரணத்துக்கு சொல்கிறேனே தவிர நான் யாரையும் குறை சொல்லலை. கஞ்சா கடத்தல் மட்டும் விஜயே நடிச்சிருக்காரு, அஜித் நடிச்சிருக்காரு, ரஜினி சார் நடிச்சிருக்காரு. நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா பல பேர் பூஜை போடுற அளவுக்கு வருவான், பூஜைக்கு பிறகு காணாம போயிடுவான். சில பேர் கோட்டை படம் எடுப்பான், கோட்டை அடிப்பான். அதுக்குள்ள கோர்ட்டுக்கு செலவு பண்ணுற பணத்தை படத்துக்கு செலவு பண்ண மாட்டான். இப்போ சிலர் ஆஃப் அடிப்பாங்க, பாதி படம் வரையும் வரும், முடிக்க முடியாது. சிலர் முடிச்சிருவாங்க, ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா ரிலீஸ் நேரத்தில் இருக்க கஷ்டங்கள் இருக்க அவ்வளோ பெரிய கஷ்டம். கியூபுக்கு பணம் கட்டாமல் இன்னைக்கு ஏறக்குறைய எண்பது தொண்ணூறு படம் நிற்கிது சார். படம் எடுத்துட்டாங்க, சென்சார் பண்ணிட்டாங்க. கியூபுக்கு இந்த பப்ளிசிட்டிக்கு ஒரு ஐம்பது லட்சம் வேணும். அது இல்லாமல் இன்னைக்கு அறுபது எழுபது படம் நிற்கிது. நான் சிலருக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன், பதினாறு படம் ரெடி ஆகிருக்கு. எனக்கு பணம் வரல. ஏன்னா வாங்க ஆள் இல்லை, கடன் வாங்கி படம் எடுத்துட்டாங்க. திருப்பி அதை கொடுத்தா தான் இவங்க விடுவாங்க. திருப்பி கொடுக்க முடியல, ஏன்னா வியாபாரம் இல்லை. நான் ஒன்று தப்பாக சொல்லலை. ஒரு ஒரு அதர்வான்னு ஒரு தம்பி ஹீரோ உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஏழு எட்டு ஹீரோக்கள் நிலைமை தான் இல்லை, ஒரு பதினஞ்சு ஹீரோ பதினஞ்சு ஹீரோ நிலைமை தான். அதர்வாவது மட்டும் ஒம்பது படம் முடிஞ்சிருக்கு சார். ஒம்பது படம் முடிஞ்சிச்சு. எப்போ? டூ இயர்ஸ், ரெண்டு வருஷமா முடிஞ்சிருக்கு.
என் தம்பி மைக்கேல் ராயப்பன் பெரிய படம்லாம் எடுத்தவர், சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடியூசர். அதர்வா வச்சு ஒரு படத்தை ரெண்டு வருஷமாக இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல. உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் ப்ரொடியூசர் படுற கஷ்டத்தை சொல்கிறேன். அவருக்கும் பணம் கொடுத்துருக்கேன். அதர்வா படத்துக்கு மட்டும் மூணு படத்துக்கு கொடுத்துருக்கேன். படங்கள் ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகுது. பட் அந்த தம்பிக்கு ஒன்னே காலுக்கு ஒன்றரை கோடி சம்பளம். சொலையா டப்பிங் முன்னால் இவர் ஒன்றரை கோடி வாங்கிட்டார். ப்ரொடியூசர் கதி என்ன? அவஸ்தைப்படுறாங்க சார். வெளியில் பார்க்குறோம். அந்த நிலையில் எப்படியோ கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்ணால் நம்ம சினிமாக்காரனே அன்பு செழியன் சொன்னது போல், என்ன படமா இது, என்ன படம் எடுத்துக்கினான் இவன்லாம் படம் எடுக்க வந்துட்டானுங்க. ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா, எடுத்து பாவம் கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு, அது நம்ம ஆளுங்களே இல்லை, வெளியில் இருக்க பப்ளிக் சொன்னால் ரைட். பத்திரிகை நிருபர்கள், ஊடக நண்பர்கள் நிறைய எழுதி நிறைவை எழுதி குறை எழுதுறது அவங்க கடமை. அவங்க குறை சொன்னால் பரவாயில்ல, இருக்கிற குறைய. ஆனால் கூட இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அவனே சொல்கிறான் சார், இத்த இப்படிப்பட்ட இந்த சினிமா சூழ்நிலையில் தம்பி தவமணி சொந்த, எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னென்னா, கடனே இல்லை, மொத்த பணத்தையும் போட்டு சுதந்திரமாக எடுத்துருக்கார். கேட்க ஆளே கிடையாது, அவர்கிட்ட ஒருத்தன் வர முடியாது. தொழிலாளிக்கு துரோகம் இல்லை, தொழிலாளி டெக்னீஷியன் எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சு. இப்போ அவங்க ஹாப்பி, ப்ரொடியூசர் செட்டில் பண்ணிட்டோம், கடன் இல்லாமல் ஒரு படம் எடுத்துட்டோம், மகனை ஹீரோ உருவாக்கிட்டோம் என்கிற ஒரு நல்ல நம்பிக்கை. இந்த படம் வெற்றி பெற்றா, அந்த பணம் திரும்பி வந்தால் இதை விட ஒரு பெரிய படம் எடுப்பார். இந்த பணம் வேற எதுக்கும் போகாது. அதான் சார் சிறுமுதலீட்டு பட தயாரிப்பாளர் போட்ட பணம் எடுத்து வந்தால் திருப்பி படம் தான் நாங்கள் எடுப்போம். தொழிலாளிக்கு வேலை கிடைக்கும், எல்லாரும் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கலாம். அது ப்ரொடியூசர் செய்கிற தியாகம். ஆகவே அதுவும் மகேஸ்வரன் மகிமை, கடவுளின் பேரை வச்சு அந்த மகேஸ்வரன் மகிமையால் இந்த படம் வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு விஷயத்தை மட்டும் பொது நலன் கருதி, மக்கள் நலன், சினிமாக்காரங்க மட்டும் இல்லை, பொதுவாகவே மக்கள் நலன் கருதி, அது தமிழக மக்கள், இந்திய மக்கள், உலக மக்கள், அவர் நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்றைக்கி அண்டர் கிரவுண்டில் ஓடிட்டுருக்க ஒரு மேட்டர். ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், அதில் ஒரு ஹீரோ, அந்த படத்து ஹீரோ வந்திருந்தார். அழகாக இருப்பார், தெலுங்குலேயும் ஹீரோ பண்ணுறார். அவர் இப்போ கைதாகி ஜெயிலில் இருக்கார். என்ன காரணம்? கொக்கைன்னு ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டார். எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி, என் தம்பி சாமிநாதன் மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி, நல்லா பழகுவான், மரியாதையானவன், அழகன். பாராட்டினேன் நான் மேடையில் பாராட்டினேன், அழகன். ஆனால் குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது. குடும்பத்தில் ரொம்ப அவஸ்தைப்பட்டான், கோர்ட்டு கேஸுன்னு. அது ஒரு ஒரி. அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம ஆளுங்க நடிகர்களோ இல்லை ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமையாகிறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்கிறேனே தவிர நான் யாரையும் குறை சொல்லலை. ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன், எனக்கு ரொம்ப வேண்டியவன்ற உரிமையில் சொன்னேன். இப்படி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு. பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, படம் இல்லைன்னும் போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமாக. எடுத்து படம் முடித்து ரிலீஸ் ஆகலை, வியாபாரம் இல்லை. பிறகு கடன் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார், அதில் அவஸ்தைப்பட்டார். இது ஒரு ஒரி. எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார். மது ஒரு ஒரிசை ஒழிச்சிருமா? மது உடலை கெடுக்கும், குடலை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், மனைவி மக்களை கெடுக்கும், மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்துரும். மதுவால வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. குடியால் குடும்பம் கெட்டதை தவிர, இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார், உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவே சொல்லலாம். நீங்கள் குஜராத்தில் மது விலக்கு, ஏன்னா காந்தி பிறந்த மண்ணு, மது விலக்குன்னு சொல்கிறாங்க. பட் வேறு நாட்டில் இருந்து அங்கே துறைமுகத்தில் தான் வந்து இறங்குதான், அங்கேருந்து தான் நாட்டு கடத்தப்படுதான். கேள்வி, பத்திரிகை நியூஸு பல பேர் சொன்னதை சொல்கிறேன். சினிமா ஒரு காரணம். நான் இது வரைக்கும் சினிமாவில் குறை சொன்னதில்லை, ஏன்னா நம்ம சினிமா. ஆனால் குறை இருக்கும்போது சொல்லி தான் தேரணும். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், சார் சினிமா என்ன சார் சொல்லிட்டோம்? சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொன்னோம். ஆணவ கொலை நடக்கலையா, அதை கதையை எடுத்தோம். சாதி வெறி இல்லையா, அதை கதையை எடுத்தோம். கற்பழிப்பு இல்லையா, பாலியல் பலாத்காரம் இல்லையா, அதை கதையை எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சினிமாவில் இது நிறைஞ்சு போச்சு சார். இந்த நான் உங்களை தர்ம நியாயமாக கேட்குறேன், இந்த ஒன் இயரில் எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆகிருக்கும்? இரநூத்தி நாற்பத்தோரு படம் போன வருஷம். அதில் சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லியிருக்கு. பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா, என்ன படம்? வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல். பெரிய ஹீரோ சார். நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது? கஞ்சா கடத்தல் மட்டும் விஜயே நடிச்சிருக்காரு, அஜித் நடிச்சிருக்காரு, ரஜினி சார் நடிச்சிருக்காரு. இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டை இருக்கான், ரசிகர் இருக்கான். நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர், பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது, காலேஜில் ஃபெயிலியர், ஃபெயில், தண்ணி அடிக்கிறது, இதான் ரெமெடி. ஒன்று தோற்று போனால் தண்ணி அடிக்கிறதான ரெமெடி. நீங்கள் சினிமாவில் பண்ணுறீங்க, உன்னை தொண்டன், ஒரு ரசிகன், என் தலைவரே அடிச்சார்றா. நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு எழுபது பர்சன்ட் இப்படி தான் சார் இருக்குது. எழுபது பர்சன்ட் இப்படி தான் இருக்குது. நாடு குட்டிச்சவராக இந்த ஒன் இயர் நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா எனக்கு சொல்லுங்கள், எத்தனை சினிமாவில் கடத்தல் சார். ஹீரோ ஒரு துப்பாக்கி வச்சுருக்கான் சார். ஐம்பது பேர் கையில் துப்பாக்கி, அறிவாள், குண்டு இவ்வளோ இவ்வளோ நீளமாக வச்சுக்கிட்டு ஹீரோ மேலே படாது. ஆனால் ஹீரோ சுடுவார், ஒரு குண்டுக்கு நூறு பேர் விழுவான். அவன் ஹீரோ ஒல்லியாக இருப்பான், எண்பது கிலோ, நூற்றி இருபது கிலோ ஆள் பத்து பேர் வர்றான் சார். இப்படின்னு இப்படி வீசினா பத்து பேர் வர்றான் சார். என்ன சார் அக்கிரமமாக இருக்கு. இதை பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா? இப்போ குடி வேற வந்துருச்சா? இளைஞன் பதினெட்டு வயசு பையன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான், கட்டுப்பாடு இல்லை. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். வெட்கி தலைவன் ஒரு தாத்தாவா குழந்தைகள் ஆறு பேர பிள்ளைங்க எனக்கு எனக்கு எல்லாம் என் ஸ்கூலில் ஐநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க, பேர பிள்ளைகள். என் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க என் பேர பிள்ளை தான். அத்தனை பேருக்கு நான் பொறுப்பு. ஆனால் நாட்டில் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் பையன் குடிக்கிறான் சார், டேபிளில் உட்காந்து, நாம் டிவியில் பார்த்தோம். காலேஜில் குடிச்சிட்டு வெட்டிக்கிறானுங்க சார்.
குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சோறு ஆயிடுச்சு.